Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் திக்கடி செய்ய போகிறோம். அதுக்கு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது மூணையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வச்சுருக்கேன். வெங்காயத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய். இப்போ வந்து வெங்காயத்தை அரைச்சி அதையும் எடுத்துக்கலாம். அதையும் எடுத்தாச்சு. இது வந்து ஒரு veg thikkadi. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அரிசி மாவில் செய்கிறது. இது காலை டிஃபனுக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுதான் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வெங்காயத்தையும் அரைச்சாச்சு, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அரைச்சாச்சு, பட்டை கிராம்பு ஏலக்காய், ஒரு தக்காளி ஒரு தக்காளி அரை கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு மூடி தேங்காய், கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, அவ்வளோதான். எண்ணெய் எண்ணெயை விடுங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை விட்டுட்டு அதில் பட்டை, ஏலக்காய், கிராம்பு பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ அதில் பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு அரைச்சி வச்சதை அந்த பேஸ்ட்டை போட்டு வதக்கிக்கோங்க. இது கூட வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, இது நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி, அந்த ஒரு தக்காளியும் இதோடு சேர்த்து வதக்கலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். காலை டிஃபனுக்கு, ஈவினிங் டிஃபனாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அரிசி மாவில் தான் ஈஸியாக நம்ம இடியாப்ப மாவு இல்லை கடையில் விற்கிற மாவு, இந்த மாவு எந்த மாவில் வேணாலும் நம்ம செய்யலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூனு மிளகாய் மிளகாத்தூள். ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகாய் அரைச்சி போட்டிருக்கோம். ஒரு கால் ஸ்பூனு கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூனு மல்லித்தூள். இது நாலே தூள் தான் நம்ம பவுட்ரு தான் நம்ம போட போகிறோம். இப்போ இது வதங்கட்டும். ரொம்ப தக்காளி வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, லேசாக வதங்கினாலே போதும். இப்போ போட்டுட்டு இது மஞ்சத்தூளும் மல்லித்தூளும் போடுறது உங்களுக்கு விட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். அது போட்டுக்கோங்க. அரை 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 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதை கொதிக்கட்டும். இதை எடுத்து மூடி இது கொதிச்சிட்டு இருக்கட்டும். நம்ம இன்னொரு அடுப்பில் தண்ணியை ஊற்றிட்டு இது நல்லா வேகட்டும். கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம இன்னொரு அடுப்பில் தண்ணி விட்டு வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி கொதிக்க வைங்க. இதை மூடி வச்சுட்டு இன்னும் அடுத்த அடுப்பில் இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி விடுங்க. அது கொதிக்கட்டும். இன்னொரு பாத்திரத்தில் மாவை நல்லா ரெண்டு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் ஒரு வாட்டி சலிச்சுக்கலாம். சலிச்சுட்டு தான் நம்ம ட்ரைனரில் சலிச்சுட்டு அப்புறமா நம்ம அதை பிசைஞ்சிக்கலாம்.
சலிச்சாச்சு. இப்போ அதில் உப்பு, இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். மாவுக்கு தேவையான உப்பு போட்டு கலந்து விட்டுருங்க மாவை. அதை கலந்துட்டு இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு அடுப்பில். அந்த தண்ணியை இது கூட சேர்த்து ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். கொதிக்குது, அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவில் ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மாவு கொதிக்கிற தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி பண்ணுங்கள். இது இவ்வளோ தண்ணி. இப்போ பச்சை தண்ணியை தொட்டுட்டு பிசைஞ்சு நம்ம உருட்டி சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் பச்சை தண்ணி தொட்டுட்டு ரொம்ப சுடுது. இந்த கரண்டியில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு பிசைஞ்சிடலாம். எல்லாத்தையும் ஒரு சேர இப்போ நம்ம பிசையணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தெளிச்சுக்கணும். கொஞ்சமாக தெளித்து தெளித்து இதை பிசைஞ்சு எடுத்து வச்சிடணும். பாருங்கள், சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடுச்சு. எவ்வளோ சூப்பராக மாவு பிசைஞ்சிட்டோம். ரொம்பவே அருமையாக மாவை பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வச்சுட்டு அது கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன வில்லைகளாக செய்யணும். ஒரு தட்டு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் டஸ்ட்டு, அதாவது மாவு கொஞ்சம் தூவிக்கோங்க. அப்போ தான் நம்ம செஞ்சு வைக்கிறது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அது கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி ரெண்டு விரலை வச்சு அழுத்துனிங்கன்னா இந்த மாதிரி தட்டையாக வரும். ரெண்டு விரலை வச்சு அழுத்துங்க அந்த உருண்டையில். அழுத்துறப்போ நமக்கு இந்த மாதிரி தட்டை தட்டையாக கிடைக்கும். அதை எல்லாம் செஞ்சு மாவு எல்லா மாவையும் செஞ்சு உப்பு போட்டுருங்க அந்த கொதிச்சிட்ருக்க அந்த மசாலாவுக்கு. இப்போ இதில் கொதிச்சது இதில் ஒன்று ஒன்றா போடணும். எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக போடாமல் ஒன்று ஒன்றா போடுங்க. அப்போ தான் தனித்தனியாக அது வேகும். இல்லைன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கும். எல்லா மாவையும் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம இதில் போட்டு வேக விட்டு எடுக்கணும். போட போட ஒன்று ஒன்றா வேகும். அது நல்லா மூழ்கி வேகும். இப்போ நம்ம ஒரு மூடி தேங்காயை பால் எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டு ஒரு கரண்டியை ஒரு கரண்டி எடுத்து அந்த மாவு சேர்ந்துடாமல் கலைஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு அடியில் கொடுத்து லைட்டாக அடி அடியில் இருக்க அந்த வில்லையெல்லாம் மேலே வர மாதிரி நம்ம கிண்டி விட்டுடணும். அப்போ தான் இந்த மேலே இருக்க மாவு அடியில் போய் வேகும். அப்படி கிண்டி விட்டு வேக விடணும். இப்போ பாருங்கள், உள்ளே போயிடுச்சு எல்லாமே. உங்களுக்கு இது தண்ணியாக இருக்குன்னு இப்போ தேங்காய் பால் தேங்காய் பாலை அதில் ஊற்றிடுங்க.
தேங்காய் பால் திக்கடி. இப்போ இது வேகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. அது வெந்தது நல்லா அப்போ தான் நல்லா வேகும். உங்களுக்கு இது ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மாவு எடுத்து ஒரு கைப்பிடி மாவு எடுத்து நல்லா இதே இந்த தண்ணியை மொண்டு இதில் நல்லா கரைச்சி ஊற்றி கிண்டிங்கன்னா திக்காயிடும்.